எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் ஒரு தடவையாவது நடந்திருக்கும். நீங்க ஒருத்தர ரொம்ப விரும்புறீங்க, அவங்களுக்காக என்ன வேணா செய்ய தயாரா இருக்கீங்க. ஆனா அவங்க கிட்ட போய் உங்க காதல சொல்லும்போது அவங்க ரொம்ப சிம்பிளா சாரி, எனக்கு இதில் விருப்பமில்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த நிமிஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? கோபம் வருமா? இல்ல அந்த நபரை அப்படியே மறந்துட்டு அடுத்த வேலைய பார்க்க போவீங்களா? நிஜத்தை சொல்லணும்னா பெரும்பாலான நேரங்களில் அது நடக்கறதில்ல. அவங்க வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் அவங்க மேல இருக்கிற ஆசை முன்ன விட பல மடங்கு அதிகமாகுது. அவங்க ஏன் நமக்கு கிடைக்கல, அவங்கள எப்படியாவது அடைஞ்சே தீரணும்னு நம்ம மூளை பிடிவாதம் பிடிக்குது. இது ஏன் நடக்குது? நாம ஏன் கிடைக்காத ஒரு விஷயத்துக்காக ஏங்குறோம்? இதுக்கு பின்னாடி இருக்கிற சைக்காலஜி என்ன? இத பத்தி தான் இன்னைக்கு நாம டீப்பா பேச போறோம். Welcome to the video. முதல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டியது Scarcity Heuristic அப்படின்ற ஒரு விஷயம். எளிமையா சொல்லணும்னா, ஒரு பொருள் கம்மியா கிடைக்குது அல்லது கிடைக்கவே கிடைக்காதுன்னு தெரிஞ்சா அந்த பொருளோட மதிப்பு நம்ம கண்ணுக்கு அதிகமா தெரியும். மார்க்கெட்டிங்ல இத லிமிடெட் பீரியட் ஆஃபர்னு சொல்வாங்க. அதே லாஜிக் தான் காதலிலும். நம்ம மூளையில டோபமைன் அப்படின்ற ஒரு கெமிக்கல் இருக்கு. இதுதான் நமக்கு ஒரு விஷயத்தை செய்யணும்ன்ற உந்துதல, மோட்டிவேஷனை கொடுக்குது. நீங்க ஒருத்தரை லவ் பண்ணும்போது அவங்க உங்களுக்கு கிடைப்பாங்களா மாட்டாங்களான்ற அந்த ஒரு தவிப்பு இருக்கு பாத்தீங்களா? அப்போ இந்த டோபமைன் லெவல் எகிரும். ஆனா அவங்க உங்களை வேண்டான்னு சொல்லும்போது உங்க மூளை அத ஒரு சவாலா எடுத்துக்குது. ஏன் எனக்கு கிடைக்கல அப்படின்ற கேள்வி வரும்போது அந்த நபரை ஒரு ஹை வேல்யூ பர்சனா உங்க மூளை ஃபிக்ஸ் பண்ணிடுது. இதனாலதான் அவங்க உங்களை மதிக்கலனாலும் அவங்க பின்னாடி போறது உங்களுக்கு ஒரு போதை மாதிரி ஆயிடுது. இன்னொரு முக்கியமான விஷயம் ஃப்ரஸ்ட்ரேஷன் Attraction. அதாவது ஒரு இலக்கு அடைய முடியாம தடை வரும்போது அந்த இலக்கு மேல இருக்கிற ஈர்ப்பு அதிகமாகும்னு ஹெலன் ஃபிஷர் அப்படின்ற மானுடவியலாளர் சொல்றாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் சுலபமா கிடைச்சிட்டா அது மேல இருக்கிற ஆர்வம் சீக்கிரம் குறைஞ்சிடும். ஆனா ஒருத்தர் உங்களை ரிஜெக்ட் பண்ணும்போது உங்க ஈகோ அடிபடுது. அந்த ஈகோவை சரி பண்ண அவங்கள ஜெயிக்கணும்னு உங்க மனசு துடிக்குது. இப்போ ரிவர்ஸ் சைக்காலஜி பத்தி பாப்போம். பொதுவா மனுஷங்களுக்கு ஒரு சுபாவம் உண்டு. எதை செய்யாதேன்னு சொல்றோமோ அதத்தான் செய்ய தோணும். சின்ன வயசுல அம்மா அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு பாக்காதேன்னு சொன்னா நாம அவங்க போன உடனே முதல்ல அதத்தான் பாப்போம். அதேதான் ரிலேஷன்ஷிப்லயும். ஒருத்தர் உங்களை ரிஜெக்ட் பண்ணும்போது அவங்க உங்களுக்கு ஒரு எல்லைய போடுறாங்க. நீ எனக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லும்போது உங்க மனசுக்கு அந்த எல்லைக்குள்ள என்ன இருக்குன்னு பாக்குற ஆர்வம் அதிகமாகுது.
இன்னொரு சைட் பாத்தீங்கன்னா ஃபியர் ஆஃப் லாஸ், அதாவது இழப்பு பற்றிய பயம். நீங்க அவங்கள காதலிக்கும் போது இருந்த சந்தோஷத்தை விட அவங்க போயிட்டாங்களே அப்படின்ற அந்த இழப்பு உங்களை அதிகமா பாதிக்கும். அந்த இழப்பை ஈடுகட்ட அவங்கள எப்படியாவது பிடிச்சு வச்சுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா இங்கதான் ஒரு சிக்கல் இருக்கு. நீங்க அவங்கள உண்மையாவே விரும்புறீங்களா, இல்ல அவங்க உங்களை ரிஜெக்ட் பண்ணதால வர்ற அந்த பிடிவாதத்துல அவங்க பின்னாடி போறீங்களா அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா பல பேருக்கு அது பிடிவாதமா தான் இருக்கும்.
Поїхали.
இதுக்கு பேரு லிமரன்ஸ்னு கூட சொல்லலாம். அதாவது ஒரு கற்பனை உலகத்துல அவங்கள வச்சு வாழ்றது.
Ой, такий взявся за голову, так ніфіга не виходить, бля.
சரி, இப்போ ஒருத்தர் உங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, ஆனா அவங்க மேல இருக்கிற ஆசை மட்டும் குறையவே மாட்டேங்குது. இப்போ நீங்க என்ன பண்ணலாம்?
Да.
சில பிராக்டிக்கல் டிப்ஸ் இதோ. உங்க சுயமரியாதைய யோசிங்க. Self respect is key.
Добре.
உங்களை மதிக்காத, உங்க அன்பை ஏத்துக்காத ஒருத்தர் பின்னாடி போறதுனால உங்க மதிப்பு தான் குறையுது. அவங்க நோ சொல்லிட்டாங்கன்னா அதை அப்படியே ஏத்துக்கோங்க. பிச்சை கேட்டு வாங்குற அன்பு என்னைக்கும் நிலைக்காது. யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. Reality check. நீங்க அவங்கள ஒரு தேவதை மாதிரியோ அல்லது ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரியோ கற்பனை பண்ணி வச்சிருப்பீங்க. ஆனா உண்மை அது கிடையாது. அவங்களுக்கும் குறைகள் உண்டு. அவங்க இல்லாமலும் உங்க வாழ்க்கை அழகா இருக்கும்ன்றத நம்புங்க. No contact rule. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க சோஷியல் மீடியா ப்ரொஃபைலை செக் பண்றது, அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்றத உடனே நிறுத்துங்க. கண்ணுக்கு தெரியாததுதான் மனசுக்கு சீக்கிரம் மறக்கும். உங்க மேல முதலீடு பண்ணுங்க. Invest in yourself. அவங்களுக்காக செலவு பண்ண நினைச்ச நேரத்தையும் எனர்ஜியையும் உங்க முன்னேற்றத்துக்காக செலவு பண்ணுங்க. ஒரு புது ஸ்கில் கத்துக்கோங்க, ஜிம்முக்கு போங்க, இல்ல உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு டிராவல் பண்ணுங்க. நீங்க உங்களை காதலிக்க ஆரம்பிச்சா உலகம் உங்களை தேடி வரும். இது ஒரு தற்காலிக உணர்வு தான். இந்த வலி, இந்த ஏக்கம் எல்லாமே உங்க மூளை செய்யற ஒரு சின்ன ட்ரிக் தான். கொஞ்ச நாள் போனா இது காணாம போயிடும்னு உங்க மனசுக்கு அடிக்கடி சொல்லுங்க. நண்பர்களே, வாழ்க்கைங்கிறது ரொம்ப பெருசு. ஒரு சின்ன ரிஜெக்ஷன் உங்களை முடக்கிடக்கூடாது. சொல்லப்போனா பல நேரங்கள்ல அந்த நிராகரிப்பு தான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். உலகத்துல சாதிச்ச பல பேரோட கதையை எடுத்து பாத்தீங்கன்னா அவங்க காதல்லையோ இல்ல வேலையிலயோ பெரிய அளவுல ரிஜெக்ட் பண்ணப்பட்டவங்களா தான் இருப்பாங்க. அந்த வலிய அவங்க ஒரு எரிபொருளா மாத்தி சாதிச்சிருக்காங்க. நிராகரிப்புங்கிறது ஒரு கதவு அடைக்கப்படுறது கிடையாது. அது வேறொரு சிறந்த கதவை நோக்கி உங்களை திருப்புற ஒரு வழி. அதனால உங்களை வேண்டான்னு சொன்னவங்களுக்காக வருத்தப்படாம உங்களை உண்மையாவே கொண்டாடுற மனுஷங்களுக்காக உங்க அன்பை சேமிச்சு வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இதனால யாருக்காவது ஒரு தெளிவு கிடைக்கும்னு நீங்க நினைச்சா கண்டிப்பா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில இப்படி ஒரு அனுபவம் இருந்தா அதை எப்படி கடந்து வந்தீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மத்தவங்களுக்கும் அது உதவியா இருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.